வணக்கம் வணக்கம் ஐயா வாசமுள்ள சபையோரே, கூடும் பெரியோரே, குணமுள்ள தாய்மாரே. கும்பிட்டோம் கும்பிட்டோம் கோடி வணக்கங்க. கும்பிட்டோம் கும்பிட்டோம் கோடி வணக்கங்க. ஐயா தூத்துக்குடி சில்லாவா, தூத்துக்குடி சில்லாவாம், ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவாம், ஆறுமுகமங்கலத்தின் அழகான சம்படி ஊர். நாங்கள் பிறந்த ஊர் நலமாக வாழும் ஊர். நாங்கள் பிறந்த ஊர் நலமாக வாழும் ஊர். வணக்கம் வணக்கம் ஐயா வாசமுள்ள சபையோரே, கூடும் பெரியோரே, குணமுள்ள தாய்மாரே. கும்பிட்டோம் கும்பிட்டோம் கோடி வணக்கங்க. கும்பிட்டோம் கும்பிட்டோம் கோடி வணக்கங்க. அதில் வந்து எங்கள் குரு வாத்தியார் பேரெல்லாம் வரும். ஐயா, என் பேரு பெருமாளுங்க, குருவு பேரு கிருஷ்ணனுங்க. என் பேரு பெருமாளுங்க, குருவு பேரு கிருஷ்ணனுங்க. தம்பி பேர் கோபால்ராஜுங்க. இந்த பாட்டை எழுதுனவன் அவர்தானுங்க. தம்பி பேர் கோபால்ராஜுங்க. இந்த பாட்டை எழுதுனதும் அவர்தானுங்க. வணக்கம் வணக்கம் ஐயா வாசமுள்ள சபையோரே, கூடும் பெரியோரே, குணமுள்ள தாய்மாரே. கும்பிட்டோம் கும்பிட்டோம் கோடி வணக்கங்க. கும்பிட்டோம் கும்பிட்டோம் கோடி வணக்கங்க. ஐயா ஆடுகின்ற ஆடலிலும், ஆடுகின்ற ஆடலிலும் பாடுகின்ற பாடலிலும் சொல்லுகின்ற சொல்லில் பிழை இருக்கலாம், சொல்லுகின்ற சொல்லில் பிழை இருக்கலாம். உங்க பெற்றெடுத்த பிள்ளை போலே நேசிக்க வேண்டுகிறோம். பெற்றெடுத்த பிள்ளை போலே நேசிக்க வேண்டுகிறோம். வணக்கம் வணக்கம் ஐயா வாசமுள்ள சபையோரே, கூடும் பெரியோரே, குணமுள்ள தாய்மாரே. கும்பிட்டோம் கும்பிட்டோம் கோடி வணக்கங்க. கும்பிட்டோம் கும்பிட்டோம் கோடி வணக்கங்க.